விஜயபாஸ்கர் ஐயா காவிரி குண்டாறு இணைப்பதற்கு அரும்பாடு பட்டு உங்க மூலியமா வாங்கி கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த காவிரி ஐயாறை இணைச்சு விடுங்க ஐயா. சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் 5 லட்சம் புஞ்ச நிலங்கள்லாம் நஞ்ச நிலமா மாறிடும். இந்த வருஷம் போற நல்லா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தடுப்பணை கட்டணும் நீங்க காவிரியிலையும் கொள்ளிடத்துலையும். இப்ப பாருங்க, 1 லட்சம் அடி வேஸ்டா கடல்ல போய் விழுவுது. அந்த தண்ணியை தேக்கணும்னா ஒரு தடுப்பணை கட்டிட்டா காவிரியில ஒரு 40-50 தடுப்பணை கட்டலாம், கொள்ளிடத்துல ஒரு 40-50 கட்டிட்டீங்கன்னா ஒரு 100 டிஎம்சி தண்ணியை தேக்கி வைக்க முடியும். நிலத்தடி நீர்மட்டம் 1000 அடிக்கு போயிருச்சு தண்ணி. பாருங்க எவ்வளவு உதவி பண்ணார் விஜயபாஸ்கர் அந்த காவிரி குண்டாருக்கு. நீங்க எவ்வளவு உதவி பண்ணீங்க, அதை அப்படியே போட்டாங்க ஐயா.
நீர் மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை நான் ஏற்படுத்தணும். இது பல பேருக்கு அவருக்கு தெரியும், இன்னும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஏன்னா இதில் தலைமை பொறியாளர் பதவிக்கு வரும்போது ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் ரிட்டையர் ஆயிடுவாங்க. கண்காணிப்பு பொறியாளர் அப்படித்தான். அதனால இதுக்கென்ற ஒரு நீர் மேலாண்மை ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள், ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர்கள், இதில் திறமையானவர்களாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அமைப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த இடத்துல இன்றைக்கு அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் உபரியாக போய் கடலில் கலக்குதோ அதையெல்லாம் கணக்கெடுத்தோம். அதே போல் ஏரி எங்கெங்கெல்லாம் தூர்வாரமோ அது, அதுபோல் ஓடையின் பல ஓடைகள் இருக்குது, அந்த ஓடையின் வழியாக நீர் வெளியேறி வீணாகுது, அது எந்த இடத்துல தடுப்பணை கட்ட வேண்டும், இதையெல்லாம் கணக்கிடுவதற்கு இதுக்கு ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு தனி அலுவலகத்தை கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் சொல்லென்று வந்து எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்டலாம் என்ற விவரத்தை எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அதை செயல்படுத்திக்கிட்ட போது அது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு இன்றைக்கு அம்மா இருக்கின்ற பொழுது அதிகமாக ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டணும். அதே போல் நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டுறது ஆளுநர் குமாரமாலும் அப்போ ஸ்டெப் எடுத்து கட்டணும். இப்போ முடிஞ்சு கூட இன்னும் அதை இந்த அரசாங்கம் அதுக்கு தண்ணி தேக்கல. அதே போல் நஞ்சை புகழூரில் இங்கே நம்ம கரூர்கிட்ட ஒன்று நாங்கள் கட்டணும், அதுவும் இன்னும் முடியாத இருக்குது.